வணக்கம், வாழ்க வளமுடன். மலைமகள் விரத பூஜைங்கிறது தான் விரதங்கிற தலைப்பில் இப்போ நம்ம பார்க்க போகிற பூஜை, அந்த விரதத்தோட விளக்கங்கள். மலைமகள் என்னும் பார்வதியை பராசக்தியை வழிபடும் விரதமாகும் இது. இந்த விரதத்தை ஒவ்வொரு மாதமும் ஒரு கடைசி செவ்வாய்க்கிழமை மேற்கொள்ள வேண்டும். அன்று அதிகாலையில் குளித்து ஆசார அனுஷ்டானங்களை முடித்து விட வேண்டும். விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு அலங்கரிக்கப்பட்ட மேடையில் பார்வதி தேவி அல்லது பராசக்தியின் படத்தை வைத்து செந்நிற மலர்களால் அலங்கரித்து இளநீர் கல்கண்டு கலந்த பால், தேங்காய், பழம், வெற்றிலை, பாக்கு ஆகியவற்றை நிவேதன பொருட்களாக வைத்து தூபதீப ஆராதனை காட்டி வணங்க வேண்டும். அன்று பகல் உணவு மட்டும் உண்டுவிட்டு உபவாசம் இருக்க வேண்டும். ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யலாம். இதனால் பொருளாதார பிரச்சனைகள் நீங்க குடும்ப நலம் மேற்படும். பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கிடைக்கும். மகத்தான சக்தி வாய்ந்த விரதம் இதுவென தட்சாசுர சம்ஹாரம் என்னும் நூலில் கூறப்பட்டுள்ளது. அது மாதிரி நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை விரதத்தையும் பார்வதி தேவியை நினைத்து அனுஷ்டிக்கும் போது கண்டிப்பாக நல்ல பலன்களை நாம் அடையலாம்னு நம்ம முன்னோர்கள் வழிகாட்டியிருக்கிறாங்க.